வணக்கம் மங்கை டெக்ஸ்டைல்ஸ். மங்கை டெக்ஸ்டைல்ஸில் இன்றைக்கி நம்ம என்ன சாரீ கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான பியூர் காட்டன் சாரீ. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்துடுது. சாரியோட கலர் வந்து பர்பிள் கலர். கூட பார்த்தீங்கன்னா ஜரி வந்திருக்கு உங்களுக்கு. சாட்டின் பட்டா மாதிரி ஒரு ஜரி வந்திருக்கு. கீழே உங்களுக்கு சின்னதாக ஒரு ரிப்பன் அளவுல ஒரு ஜரி வந்திருக்கு. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இந்த சாரீ ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. Pure cotton saree, pure cotton. So summer cotton saree தான் இது. இதுதான் வந்து முந்தி. சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். அது மட்டும் இல்லை, இந்த பியூர் காட்டன் சாரிக்கு ப்ளவுஸும் சூப்பராக ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்துடுது உங்களுக்கு ப்ளவுஸு. இந்த சாரியோட ரேட்டு ஃபோர் டபுள் நைன். இதில் நம்ம கலர் பார்த்துடலாம். சூப்பரான red colour, red with green கலரில் இப்போ பார்த்த டிசைனே தான், கலர் மட்டும் உங்களுக்கு வேறு. பார்த்தீங்கன்னா இதான் வந்து ப்ளவுஸ். இந்த சாரியில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாட்டில் க்ரீன். பாட்டில் க்ரீனு ரொம்பவுமே நல்லா இருக்குது. Orange colour border, colour combination ரொம்ப ரொம்ப அழகு. சேம் டிசைன் சேம் கலர் செமையாக இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். இந்த சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர். ஸோ இந்த சாரீக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு செம்ம ஃபேன்சியாக வந்திருக்கு. ரொம்பவுமே ஃபேன்சியாக பியூர் காட்டனில் நல்லா இருக்குங்க. இந்த சாரியை நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கே உடுத்திட்டு போகலாம், அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. ஜரி உங்களுக்கு ஃபுல்லாக ஜரி வந்திருக்கு. இங்கேயும் ஜரி வந்திருக்கு. இது ஃபுல்லாமே சாரீ ஃபுல்லாமே ஜரி வந்திருக்கு. இந்த ப்ளவுஸ்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓட ஓட ஜரி வந்திருக்கு. தைச்சு உடுத்தணுன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. Pure cotton saree four double nine மட்டும்தான். அடுத்தது நம்ம பார்க்குறது சூப்பரான சிக்ஸாக் டிசைன். சிக்ஸாக்ல ரொம்ப ரொம்ப அழகு. ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலரில் ரொம்பவுமே நீட்டாக இருக்குது. சிக்ஸாக் டிசைன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகான சாரீ. ரொம்ப பூ வேண்டாம் எனக்கு நீட்டாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சாரீ சூப்பர். சாரீ பார்த்தீங்கன்னா முந்தி சாரியோட டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அண்ட் வந்து ப்ளவுஸ் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்லேயே உங்களுக்கு அழகாக அதே ஜரி பார்டரோட தான் இதுலேயும் வந்திருக்கு. இந்த சாரியோட ரேட்டு ஃபோர் டபுள் நைன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதுலேயே கலர் வந்து சூப்பரான ஒரு க்ரீன் கலர். க்ரீன் கலருங்க, ரொம்பவுமே நல்லா இருக்குது. இதுலேயும் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. Four double nine pure cotton. Pure காட்டனில் சாட்டின் பட்டா உங்களுக்கு செமையாக வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூங்க. இது பிளாக் கலர் மாதிரி தெரியும், இல்லை இது நேவி ப்ளூ. அழகான ஒரு சிக்ஸாக் டிசைனு, ரொம்பவுமே அருமையான சாரீ. பியூர் காட்டன் சாரீ விரும்புகிறவங்களுக்கு இந்த சாரீ ரொம்பவுமே நல்லாயிருக்கும். பியூர் காட்டன் சாரீ தான். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோல்டு கலரில் ஜரி கொடுத்துருக்காங்க. சாரிலையும் இந்த ஜரி கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு ஃபோர் டபுள் நைன். அடுத்ததாக இந்த சாரியில் ப்ளூ கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளூ கலர் பாருங்க, அழகான ஒரு ப்ளூ சிக்ஸாக் டிசைன். காட்டன் சாரியில் இந்த மாதிரி டிசைன்லாம் வந்து வரும்போது ரொம்பவுமே நல்லா இருக்குது. இதுதான் ப்ளவுஸு, ரொம்பவுமே அருமையான saree four double nine. Red கலருங்க, நல்ல சிவப்பு கலர், பியூர் காட்டன் சாரீ. ஓட ஓட உங்களுக்கு சில்வரில் ஜரி வந்திருக்கு, குட்டி குட்டியோன ஜரி வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்திருக்கு. ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு ஜரி வந்திருக்கு. இந்த சாரிக்கு இதுதான் ப்ளவுஸு. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா four double nine pure cotton.
அடுத்த சாரீ பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனில் அதே ஜரி சாரீ தான் உங்களுக்கு. பியூர் காட்டனில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த சாரீ நம்ம வேர் பண்ணிட்டு போகலாம் அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. சாரீ ரொம்பவுமே அழகு. முந்தியில் மயில் போட்டிருக்குங்க பாருங்கள். முந்தி இப்படி தான் இருக்குது. முந்தி சூப்பராக இருக்குது. சாரியோட ஃபுல் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இந்த சாரீ பியூர் காட்டன். இந்த சாரீக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளெயினாக வந்துடுது. இந்த மாதிரி பிளெயினாக வந்துடுது ஆரஞ்சு கலர்லேயே. இதுலேயே கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான கிரே கலர் வந்திருக்கு. இதுலேயே கலர் பார்த்தீங்கன்னா கிரே கலர் ப்ளவுஸ் வந்து பிளெயினாக உங்களுக்கு வந்திருக்கு. ரொம்பவுமே அருமையான pure cotton saree four double nine. Four double நைனுக்கு வாய்ப்பே இல்லை. பியூர் காட்டன் ப்ளவுஸோட வித் ப்ளவுஸோட ரொம்பவுமே அருமையான சாரீ. சூப்பரான ஒரு mile green saree four double nine. Border உங்களுக்கு அழகாக ஒரு சந்தன கலர்னு கொடுத்துருக்கிறதுனால சாண்டில் கலர் ரொம்பவுமே அழகாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பிங்க்கும் இருக்குது. பிங்க்கும் இருக்குது பாருங்கள். பிங்க்கு சாரீ ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. ரொம்ப அழகான pure cotton saree. Pure cotton சாரியில் பிளெயினாக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இந்த சாரியோட ரேட்டு ஃபோர் டபுள் நைன், நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர். அதிலே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சாரீ இருக்குது. நகாப்பிள்ளை ப்ரௌன் கலர், டார்க் நகாப்பிள்ளை ப்ரௌன் கலரு இப்படி தான் இருக்குங்க. இதான் வந்து ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி இருக்குது. சாரீ ரொம்ப சூப்பர். முந்தி வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இந்த மாதிரி வந்து ஒரு சாண்டில் கலர் வந்துடுது. சாரியுமே ரொம்பவுமே நல்லா இருக்குது. பியூர் காட்டன் சாரீ நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதே நகாப்பழ ப்ரௌனில் ஒரே ஒரு சாரீ மட்டும் வேறு டிசைனில் வந்திருக்குங்க. அழகாக ஒரு லோட்டஸ் டிசைன் போட்டு ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இந்த சாரியோட ரேட்டு ஃபோர் டபுள் நைன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பிளைனாக வந்துடுது. அண்ட் வந்து முந்தி சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடுது. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகாக ஜரி போட்டு வந்திருக்கு. ரொம்பவுமே நீட் நீட்டான பியூர் காட்டன் சாரீ. சாரியோட ரேட்டு ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம மங்கை டெக்ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு டெய்லியும் வரும். Thank you.